இந்திய இங்கிலாந்து 3வது டெஸ்ட் போட்டி இந்திய உத்தேச அணி அறிவிப்பு. பிரசித் கிருஷ்ணா நீக்கம், 3 பேர் சேர்ப்பு, கில் அதிரடி முடிவு எடுப்பாரா? இங்கிலாந்துக்கு எதிரான 2வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தொடர்ச்சியாக அபாரமாக செயல்பட்டு 336 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெளிநாட்டு மண்ணில் இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றியாக இது அமைந்துள்ளது. தற்போது இந்திய அணியானது 1-1 என்ற தொடரை சமன் செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 3வது டெஸ்ட் போட்டி வரும் 10ஆம் தேதி லார்ட்ஸில் துவங்கும். இப்போட்டி வெற்றியை பெறும் அணிக்கே தொடரை வெல்லும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்பதால் இப்போட்டி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2வது டெஸ்ட் போட்டியில் பும்ராவுக்கு மாற்றாக ஆகாஷ்தீப் விளையாடினார். இந்த நிலையில் 3வது டெஸ்ட் போட்டியில் பும்ரா விளையாடுவாரா என 2வது டெஸ்ட் போட்டி முடிந்ததும் கில்லிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கில், நிச்சயம் பும்ரா விளையாடுவார், லார்ட்ஸில் பும்ராவை பார்க்கலாம் என தெரிவித்தார். தற்போதைய இந்திய டெஸ்ட் அணியில் பும்ரா, முகமது சிராஜ், ஆகாஷ்தீப் ஆகியோர் அபாரமாக செயல்பட்டு வருகின்றனர். பிரசித் கிருஷ்ணாவின் பந்து வீச்சு தான் சிறப்பாக அமையவில்லை. இதை வைத்து ரசிகர்களும் ட்ரோல் செய்து வருகின்றனர். ஆகையால் பும்ரா அணிக்குள் வந்தால் நிச்சயமாக பிரசித் கிருஷ்ணா வெளியேறுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. 2வது டெஸ்ட் போட்டியில் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக பங்கேற்ற நிதிஷ்குமார் ரெட்டி சிறப்பாக செயல்படவில்லை. பேட்டிங்கில் மொத்தமே 2 ரன்கள் தான் அடித்தார். மேலும் 2வது இன்னிங்ஸில் பந்து வீச வாய்ப்பை கொடுக்கவில்லை. லோவர் மிடில் வரிசையில் வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சிறப்பாக செயல்படுவதால் மூன்றாவதாக ஒரு ஆல்ரவுண்டரை சேர்க்கக்கூடாது என கோரிக்கை எழுந்துள்ளது. ஆகையால் நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக ஹர்ஷ்தீப் சிங்கை சேர்க்க வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது. 2வது டெஸ்டில் ஒன் டவுன் பேட்டராக களமிறங்கிய கருண் நாயர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. முதல் டெஸ்ட் போட்டியிலும் கூட சொதப்பினார். அவரால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பந்துகளை சரியாக கணித்து ஆட முடியவில்லை. ஆகையால் கருண் நாயருக்கு மாற்றாக மீண்டும் சாய் சுதர்சனை சேர்க்க அதிக வாய்ப்பிருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று மாற்றங்களை தவிர வேறு மாற்றங்களை இந்திய அணி செய்ய வாய்ப்பில்லை என கருதப்படுகிறது. இந்திய இங்கிலாந்துக்கு இடையேயான 3வது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெறும். இப்போட்டியை வெற்றி பெறும் அணிக்கு தொடரை வெல்லும் வாய்ப்பு இருப்பதால் 3வது டெஸ்ட் போட்டி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி உத்தேச 11 வீரர்கள் கொண்ட இந்திய அணி: ஜெய்ஸ்வால், KL ராகுல், கருண் நாயர், சாய் சுதர்சன், சுப்மன் கில், ரிஷப் பந்த், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷ்தீப் சிங், ஆகாஷ்தீப் சிங், முகமது சிராஜ், பும்ரா. மேலும் 2வது டெஸ்ட்டுக்கும் 3வது டெஸ்ட்டுக்கும் இடையில் 3 நாட்கள் மட்டுமே இடைவெளி இருப்பதால் 2வது டெஸ்டில் அதிக நேரம் ஃபீல்டிங் செய்த இங்கிலாந்து அணிக்கு இது பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.